ரஷ்யா இரண்டாம் கட்ட அணு ஆயுத போர் பயிற்சியை ஆரம்பிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ரஷ்யா இரண்டாம் கட்ட அணு ஆயுத போர் பயிற்சியை துவங்க இருப்பதாக அறிவித்துள்ள நிலையில் இம்முறை ரஷ்யாவுடன் அதன் முக்கிய நட்பு நாடான பெலாரசும் இணைந்து கொள்ள உள்ளது. விடயம் என்னவென்றால், இம்முறை போர்க்களத்தில் பயன்படுத்தப்படும் சிறிய வகை அணு ஆயுதங்களை கொண்டு அணு ஆயுத போர் பயிற்சி மேற்கொள்ள இருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. பிரான்ஸ் முதலான நாடுகள் உக்ரைனுக்கு போர் வீரர்களை அனுப்புவது முதலான உதவிகளை செய்து இருப்பது குறித்து செய்திகள் வெளியாகியிருந்த விடயம் ரஷ்யாவை எரிச்சல் ஊட்டியிருந்த நிலையில் ஐரோப்பிய தேர்தல்களில் பிரான்ஸ் ஜனாதிபதியின் கட்சியும் ஜெர்மன் சென்சர்லண்ட் கட்சியும் பின்னடைவை சந்தித்துள்ளதை தொடர்ந்து ரஷ்யாவின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குவைத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கியிருந்த கட்டிடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 49ஆக அதிகரித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் 40 இந்தியர்களும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குவைத்தின் தெற்கு மங்காஃப் மாவட்டத்தில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் 50 பேர் வரை காயமடைந்துள்ளதாக குவைத் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நிர்மாணப் பணிகள் இடம்பெற்று வந்த குறித்த கட்டிடத்தில் இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த சுமார் 190 தொழிலாளர்கள் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தை பார்வையிட்ட குவைத்தின் துணை பிரதமர் ஷேக் பஹாத் அல் யூசுப் அல் சபா குறித்த கட்டிடத்தின் உரிமையாளரை கைது செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். கட்டிடத்தின் நிர்மாணப் பணிகளை பொறுப்பேற்றுள்ள நிறுவனம் பல விதிமீறல்களை மேற்கொண்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மங்கோலியாவில் இயல்பை விடவும் பயங்கரமான பனிப்புயல் வீசி வருவதால் உணவின்றி சுமார் 70 லட்சம் கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. வருடத்திற்கு 10 மாதங்கள் மங்கோலியாவில் -30 டிகிரி செல்சியஸ் அளவில் குளிர்ந்த வானிலையே நிலவும். இந்நிலையில் மங்கோலியாவில் இயல்பை காட்டிலும் பயங்கரமான பனி புயல் வீசி வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள மாகாணங்களில் கடுமையான பனிப்பொழிவு நிலவுகிறது. இதன் காரணமாக மங்கோலியா முழுவதும் பனியால் உறைந்துள்ளது. விளை நிலங்கள், மேய்ச்சல் நிலங்கள் ஆகியவை பனிப்புயலுக்கு சேதமடைந்தன. இதனால் அங்கு உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்ய முடியாமல் பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் கடுமையான வறட்சி காரணமாக ஏற்பட்டுள்ள உணவுப் பொருள் தட்டுப்பாட்டால் மங்கோலியாவில் 70 லட்சம் கால்நடைகள் பலியாகியுள்ளதாக அந்நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.